அநேகமாக இந்த வீடியோவை அத்தனை பேரும் பார்த்துருப்பீங்க. பயங்கர வைரலான ஒரு வீடியோ. பஸ் ஸ்டாண்டில் இருந்த வயசான ஒரு பாட்டிமாவை கிட்டத்தட்ட அடித்து இழுத்துட்டு போகாமல் பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொண்டு போயிட்டு பக்கத்தில் ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. இதை பார்த்துட்டு பல பேர் பயங்கரமாக பொங்கி இருப்பாங்க. ஏன்டா உங்களுக்கெல்லாம் அப்பா அம்மாவே இல்லையாடா, ஒரு வயசான பாட்டிமாவை எருமை மாதிரி இருக்கையில் இப்படி இழுத்துட்டு போறீங்களுக்கு உங்களுக்கெல்லாம் கொஞ்ச நாளும் நெஞ்சில் ஈரம் இருக்கா இல்லையா? முதல்ல இது எங்கே நடந்தது அப்படின்னா, நாகர்கோவில் பக்கத்தில் vadasery அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அந்த ஊரில் இந்த பாட்டிமா வந்து பயங்கர ஃபேமஸ் போல். இந்த பாட்டிமா வந்து இந்த வீடியோனால தான் வைரல் ஆச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏரியாவில் இருக்க லோக்கல் ஆளுகளுக்கு இந்த பாட்டிமாவை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த பாட்டிமா பஸ் ஸ்டாண்டில் தான் இருப்பாங்களா. இந்த இது இருக்கு இல்லையா, அந்த கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மிரட்டுற மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, இந்த மிரட்டுறது எதுவும் இல்லை. அங்கே இருக்க அந்த ஆதரவற்றோர் இல்லம்லாம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற அந்த ஆதரவற்றோர் இல்லத்தை சேர்ந்தவங்க தான் அவங்க. அவங்க தான் இவங்களை இழுத்துட்டு போகிறாங்க. சில பேர் என்ன கீழே போட்டிருக்காங்கன்னா, உங்கள் அப்பா அம்மாவாக இருந்தால் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா? நல்லா தெரிஞ்சவங்க இந்த பாட்டியம்மாவும் பிள்ளைய பெற்றிருப்பாங்க. அவங்க தான் இப்படி இந்த பாட்டியம்மாவை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நான் என்ன நடந்தது அப்படின்றது அப்புறமா இன்னொன்று சொல்லிடுறேன். இது ரியாலிட்டி. நம்மளை பற்ற அப்பா அம்மாவே இருந்தாலும் ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, அஞ்சு தடவை, பத்து தடவை, பதினோராவது தடவை சொல்கிறப்ப இப்படி ஏன் சில இடங்களில் இதை விட மோசமாகவே நடந்திருக்கு. அது உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியும். பர்சனலாகவே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த அம்மாவுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன் இவங்க இவ்வளோ கோவப்பட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் நாகர்கோவில் அந்த vadasery பஸ் ஸ்டாண்டில் இந்த அம்மா சில நேரங்களில் அங்கே இருக்கிறவங்களுக்கு தொந்தரவான சில விஷயங்களை செஞ்சுருக்கதா சொல்கிறாங்க. அங்கே அதான் அவங்க வயசுக்கு மீறின அவங்கள ஒன்றும் சொல்லி குத்தமெல்லாம் கிடையாதுன்னு வைங்களேன். ஏன்னா அவங்களுக்கு தேவை மூணு வேளை சோறு. அந்த மூணு வேளை சோறு அங்கே அதில் அந்த அனா ஆதரவற்ற ஒரு அந்த இல்லம் இருக்குது இல்லைங்களா, அங்கே அவங்க போடுறாங்களா. ஆனால் அதையெல்லாம் வந்து எனக்கு வேண்டாம். சில பேருக்கு வந்து அந்த கேள்வி வரும், ஒரு வேளை அந்த ஆதரவற்றோர் இல்லத்தில் அந்த அம்மாவுக்கு ஏதாச்சும் கொடுமை நடக்குமோ, அந்த அம்மா அந்த மாதிரிலாம் ஏதாவது நடந்திருந்தால் அதுக்கான வாய்ப்பு அவங்களுக்குள்ள அந்த அம்மாவுக்கு கிடையாது, மோஸ்ட்லி கிடையாது. ஆனால் இங்கே வந்து நிறையா பேர் இந்த அம்மாவால் நிறையா பேர் வந்து தொந்தரவுக்கு ஆளாயிருக்காங்க பஸ் ஸ்டாண்டில். இவங்க பண்ணுறது சரின்னு சொல்லலை. அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை ஓடி போகும்போது அன்பாக பேசி கூட்டிகிட்டு வர்றது இதெல்லாம் படத்தில் தான் நடக்கும். ரியாலிட்டிக்கு நீங்கள் வெளியில் எந்திரிச்சு வர்றப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கொஞ்சி காலில் விழுந்து கெஞ்சி அப்படியெல்லாம் யாரும் கூட்டிகிட்டுலாம் போக மாட்டாங்க. ஏன்னா அவ அவனுக்கு இருக்கிற பிரச்சனை அவ அவனுக்கு. ஒரு அளவுக்கு மேலே போகிறப்ப இப்போ குழந்தைகளை வந்து பெற்றவங்க அடிக்கிறது இல்லையா, சொல் பேச்சு கேட்காதப்ப.
சில நேரங்களில் அந்த விஷயங்கள் எல்லாம் மீறி போகிறப்ப நமக்கு வெளியிலேருந்து பார்க்குறப்ப ஒன்றுமே தெரியாது. அது இப்போ நம்மளை கூட சில பேர் கேட்கலாம், ஏப்பா உங்கள் அம்மாவாக இருந்தால் இப்படி இருப்பியா? எங்கள் அம்மாவாக இருந்தாலும் சில நேரங்களில் எரிச்சல் வரத்தான் செய்யும். அதைத்தான் சொல்கிறேன். அதை நம்ம வெறுமனே பார்த்துவிட்டு ஜஸ்ட்டு ஒரு சின்ன கிளிப்பை பார்த்துவிட்டு பின்னாடி வந்து ஒரு பெருசாக ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரியை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. இது இந்த அம்மாவை பற்றி தெரிஞ்சவங்க தெளிவாக சொல்கிறாங்க. அவங்களும் பல தடவை கூட்டிகிட்டு போயிட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு அதெல்லாம் இல்லாமல் இங்கே வந்து இப்படி வர்றவன் போகிறவன்ட்டு எல்லாம் ஏதாச்சும் வம்பு இழுக்கிறது இந்த அம்மாவோட வேலையாக போச்சு. அதுக்காக இந்த அம்மாவை யாரும் குத்தம் குறையெல்லாம் சொல்லலை. அந்த அம்மாவோட பிஹேவியர் அப்படி. அந்த அம்மா தப்பாக இந்த வயசை பொறுத்த வரைக்கும் தப்பு ரைட்டுக்கெல்லாம் வேலை கிடையாது. அதே நேரத்தில் அவங்கள கூட்டி வந்து உட்கார வச்சுருக்காங்க இல்லைங்களா, இதுவும் ஒரு விதமான அக்கறை தான். என்ன அந்த அக்கறை வெளியிலேருந்து பார்க்குறப்ப கொஞ்சம் அடாவடியாக தெரியும். ஆனால் அது அடாவடி இல்லை.